கோவளத்தில் அஇஅதிமுக கட்சியில் திருப்போரூர் வடக்கு ஒன்றிய செயலாளர் தையூர் ஊராட்சி மன்ற தலைவர் குமரவேல் ஏற்பாட்டில் நடைபெற்ற எம்ஜிஆரின் நூத்தி எட்டாவது பிறந்தநாள் விழா கூட்டம். இனி எந்த காலத்தில் பாஜகவுடன் அதிமுக கூட்டணி இல்லை என அறிவித்த கழக அமைப்பு செயலாளர் முன்னாள் அமைச்சர் ஏ அன்புராஜா ஆயிரத்தி அறுநூற்றுக்கும் மேற்பட்டவர்கள் பங்கேற்பு. செங்கல்பட்டு மாவட்டம் திருப்போரூர் ஒன்றியத்திற்கு உட்பட்ட கோவளம் முதல்நிலை ஊராட்சியில் கோவளம் பேருந்து நிறுத்தம் அருகே அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழக சார்பில் செங்கல்பட்டு கிழக்கு மாவட்டம் திருப்போரூர் சட்டமன்ற தொகுதியின் சார்பில் மாண்புமிகு கழக பொதுச் செயலாளர் சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவர் முன்னாள் முதலமைச்சர் டாக்டர் புரட்சி தமிழர் எடப்பாடியார் அவர்களின் ஆணைக்கிணங்க இதய தெய்வம் புரட்சி தலைவர் டாக்டர் எம்ஜிஆர் அவர்களின் நூற்றி எட்டாவது பிறந்த நாள் மாபெரும் விழா பொதுக்கூட்டம் கட்சியின் திருப்போரூர் வடக்கு ஒன்றிய கழக செயலாளரும் தையூர் ஊராட்சி மன்ற தலைவருமான தையூர் எஸ் குமரவேல் ஏற்பாட்டில் நடைபெற்றது. இக்கூட்டத்தில் செங்கல்பட்டு கிழக்கு மாவட்ட கழக செயலாளர் திருக்கழுக்குன்றம் எஸ் ஆறுமுகம், திருப்போரூர் தெற்கு ஒன்றிய கழக செயலாளர் திருவிடந்தை எஸ் குட்டி நந்தகுமார் முன்னிலையில் வைத்தார். முதலாவதாக பொதுக்கூட்டத்திற்கு தலைமை வகித்த தையூர் எஸ் குமரவேல் பொதுமக்களிடையே சிறப்பு உரையாற்றினார். செங்கல்பட்டு கிழக்கு மாவட்ட கழக செயலாளர் திருக்கழுக்குன்றம் எஸ் ஆறுமுகம் மற்றும் கழக அமைப்பு செயலாளரும் முன்னாள் அமைச்சரும் முன்னாள் எம்பியுமான ஏ அன்வர் ராஜா கூறுகையில், எம்ஜிஆர் அவர்கள் திரைப்பட உலகில் வந்தது முதல் அவர் அதில் மக்களிடையே பெற்ற செல்வாக்கு, கட்சி துவங்கிய நிலைமை மற்றும் அவர் தமிழக மக்களுக்கு தொடர்ந்து செய்து கொடுத்த திட்டங்கள் குறித்தும் அவரின் தனி சிறப்புகள் குறித்தும் எடுத்துரைத்தார். அடுத்தடுத்தாக முன்னாள் முதல்வரும் கழக பொதுச் செயலாளர் ஆக விளங்கிய இந்திய அளவில் கட்சியை கொண்டு சென்ற புரட்சி தலைவி அம்மா அவர்கள் குறித்தும் எடுத்துரைத்து, இறுதியாக எடப்பாடியார் கடந்த இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு வரை தமிழகத்தை ஆட்சி செய்தபோது முஸ்லிம் பொதுமக்களுக்கும் மற்றும் அனைத்து பொதுமக்களுக்கும் செய்து கொடுத்த திட்டங்கள் அளித்த சலுகைகளை எடுத்துரைத்தார். மேலும் அவர் கூறுகையில், பாரதிய ஜனதா கட்சியுடன் இனி எந்த காலத்திலும் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் கூட்டணி என்ற பேச்சுக்கே வாய்ப்பு இல்லை எனவும், எந்த நிலையிலும் பாஜகவுடன் அண்ணா திமுக கூட்டணி வைக்காது என்றும், அதற்கு முக்கிய காரணம் பாஜகவுடன் கூட்டணி வைத்தால் அண்ணா திமுகவை பாஜக அழித்துவிடும் என்றும், அதனை உணர்ந்த எடப்பாடியார் எந்த சூழ்நிலையிலும் எவ்வளவு நெருக்கடி வந்தாலும் பாஜகவுடன் கூட்டணி வைக்க மாட்டார். அவர் அந்த முடிவில் தெளிவாக உறுதியாகவும் இருக்கிறார் என்றும் தெரிவித்தார். இக்கூட்டத்தில் செங்கல்பட்டு கிழக்கு மாவட்டம் திருப்போரூர் சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட ஒன்றியங்களில் இருந்தும் நகர கழகங்களில் இருந்தும் சுமார் ஆயிரத்தி ஐநூற்றுக்கும் மேற்பட்ட கட்சியினர்கள் பொதுமக்கள் திரளாக கலந்து கொண்டனர்.